எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்கல்ல நிலவுல கால் வச்சது யாரு யாரு யார் சொன்னா எட்வின் சி ஆல்ட்ரின் அவர் பேர் எட்வின் சி ஆல்ட்ரின் அவர் கிடையாது கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சாரு ஆனால் வாய்ப்பு தரப்பட்டதா ஆல்ட்ரின்க்கு ஆனால் ஆல்ட்ரின் ஏன் கால் வைக்கல தெரியுமா அவரது எல்லாம் தியரி பன்னெண்டு வருஷமா தேரிலே இருந்தவர் குதிக்கலாமா வேணாமா அஞ்சு செகண்ட் யோசிச்சாரா பக்கத்தில் இருந்த ஆம்ஸ்ட்ராங் நான் த நெக்ஸ்ட் பர்சன் ஷெல்பாஸ் அப்படின்னோட டக்குன்னு கால் வச்சிட்டான் கால் வச்சவன் பேர் வரலாறு அந்த அஞ்சு செகண்டுங்க வாழ்க்கை அது என்னான்னு பார்த்தா அவன் சி மேனா இஸ் நாட் அ ஸ்பேஸ் மேன் டீப் சி டைவிங்கில் பெரிய ஆளாவன் கடற்படையில் இருந்தவன் அவனுக்கு தெரியும் ஆழமாக குதித்தல் என்றால் உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம குதிச்சு பழக்கப்பட்டவனால டக்குனு கால் வச்சுட்டான் வாழ்க்கை தான் நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அதை ஜெயிப்பதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது நான் இதை சொல்லி நான் நிறுத்துகிறேன் என் மனசுக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு நேர நெருக்கடி மூன்று பேச்சாளர்கள் இருக்கிறார் எனக்கான நேரம் சரியாக ஏழரை மணிக்கு முடிகிறது அதனால் இன்னும் ஐந்து ஐந்து நிமிடங்களுள் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன் ஐந்து நிமிடம் கூட ஆகாது ஒரு லெபார்டரியில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் நடந்துட்டு இருந்தது அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கிராண்ட் அது சீன நாட்டில் கண்டுபிடிச்சது இங்கே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சம்னு அந்த அம்மா கரெக்டாக போட்டுக்கிட்டே வருது நான் ரிசல்ட் வரல கரெக்டாக போடுது ஆனால் ரிசல்ட் வரல ஆறு மாதம் போட்டிருக்கு ரிசல்ட் வரல அவங்க அக்கா அது கெமிக்கல் இன்ஜினியரில் சாதர் சிவில் இன்ஜினியர் அவங்க அக்கா சொன்னாங்களாம் என்கிட்ட கூட நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு ஏய் உனக்கு கெமிக்கல் என்ன தெரியும் கூட நான் பார்க்குறேன்னு பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக தானே இருக்குது எல்லாம் வெளியில் வந்து லேட்ரல் திங்கிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க லேட்ரல் திங்கிங் அனாலிட்டிக்கல் திங்கிங் கிரிட்டிக்கல் திங்கிங் மூணுத்திய வச்சு யார் பேசினாலும் அவங்கள பாருங்கள் யார் எழுதினாலும் அந்த அந்த வார்த்தைகளை அப்படி படிங்க சில விஷயங்களை தான் கண்ணை மூடிட்டு நம்பலாம் சில விஷயங்களை ஆராய்ந்து தான் நம்ப வேண்டும் எனக்கு புரியவே இல்லை புஷ்பா டூன்னு ஒரு படம் வந்துச்சா இப்போ லட்சக்கணக்கான மக்கள் போய் நிற்கிறாங்க அதுக்கு இந்த இந்த அளவில் பத்து மடங்கு இருக்கு பத்து பத்து இல்லை நூறு மடங்கு இருக்கும் ஆச்சரியமா இருக்கு எனக்கு என்னத்துக்காக இந்த மாதிரியான கூட்டம் ஏன் அப்படி போகிறது அதற்கான மனநிலை என்ன அதே கூட்டம் தானே வாசிக்கிறது அத மனநிலை என்ன இந்த இந்த தேடலில் நான் இருக்கிறேன் அந்த அம்மா உட்கார்ந்துட்டு ஒன்னு யோசிச்சுது ரூம் டெம்பரேச்சர்னு இருக்கு நீ ரூம் டெம்பரேச்சர் தான் வச்சியா ஆமா ரூம் டெம்பரே ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு இருபத்தேழு ஓகே இது எங்கே கண்டுபிடிச்ச எக்ஸ்பெரிமெண்ட் சீனா என்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஓகே டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஒன் எந்த மாதம் மார்ச் எடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் மார்ச்ல எந்த இடம் அந்த இடம் அந்த இடத்துக்கு போய் அங்கே ரூம் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தா முப்பத்தாறு முப்பத்தாறில் வெய் வரும் ஏய் எரிஞ்சு சாம்பலாயிடுவோம் வச்சுட்டு நீ வெளியில் வந்துரு காலையில் அது அது பாட்டுக்கு அந்த வேலையை செய்யும் அவன் லெபார்டரியில் வச்சுட்டு அந்த அம்மா வெளியில் வந்துருச்சு அடுத்த நாள் பார்த்தா அந்த ரவுண்ட் அபவுட் வந்துருச்சு ரிசல்ட் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்றோம்ல அந்த இடத்தில் நாம் கவனிக்காமலே விடுகிறீங்களா அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாமல் இருக்கணும்னா தொடர்ந்து வாசிங்க தொடர்ந்து வாசித்தால் ஒன்று நடக்கும் சுதந்திரமாக உணர்வீர்கள் நான் ஒரு சுதந்திர பெண்